Hi friends, welcome to A K S Ulagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, கும்பகோணத்துலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற நாச்சியார் கோயிலில் இருக்கிற சீனிவாச பெருமாள் கோயிலை தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம்.
கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். நான் இதுல வந்ததே இல்லை. நான் நான் வந்து.
கோயில் உள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயிலில் பெருமாள் நின்ன நிலையில் இருக்கிறதுனால நம்ம அவரை தரிசனம் பண்ணிட்டு உளுந்து கும்பிட்டுட்டு உட்காரக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயிலுக்கு போய் பெருமாளை ஒரு முறை தரிசனம் பண்ணிட்டு வந்தால் பதினாறு முறை திருப்பதி கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு சமமாம் ஃப்ரெண்ட்ஸ். மூலஸ்தானத்தில் இருக்கிற கருடரை உற்சவத்துக்காக வெளியில் தூக்கிட்டு வரும்போது ஃபஸ்ட்டு நாலு பேர் தூக்கிட்டு வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது எட்டு பேர் தூக்கிட்டு வருவாங்க. அடுத்தது பதினாறு பேர் தூக்கிட்டு வருவாங்க. கடைசியாக முப்பத்தி ரெண்டு பேர் தூக்கிட்டு வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு கருடாழ்வார் சிலை வெயிட்டாக இருக்கும். உற்சவம் முடிஞ்சு திரும்பி வரும்போது ஃபஸ்ட்டு முப்பத்தி ரெண்டு பேர் தூக்கிட்டு வருவாங்க. அடுத்தது பதினாறு பேர் தூக்கிட்டு வருவாங்க. அடுத்தது எட்டு பேர் தூக்கிட்டு வருவாங்க. கடைசியாக மூலஸ்தானத்தில் வந்து வைக்கும்போது நாலு பேர் தூக்கிட்டு வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.